அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளே உஷாராக இருங்கள். மீண்டும் தமிழக அரசு புதிய உத்தரவு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி வாகன ஓட்டிகளுக்கு என்ன ஒரு புதிய விதிமுறைகள் தற்போது மாற்றப்பட்டனர், மீண்டும் அபராதம் எதற்கு வசூலிக்கப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டியில் பல்வேறு விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக வாகன ஓட்டிகள் குறிப்பாக ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு செல்லாமலே நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வந்து அந்த ஸ்கூல் மூலிமா பெற்றுக்கொள்ளாம தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது டிரைவிங் ஸ்கூல் மூலிமா நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு செல்லாமலே லைசன்ஸை பெற்றுக்கொள்ளாமல் தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் 18 வயதிற்கு கீழ் உள்ள நபர்கள் அனைவரும் வாகனங்களை ஓட்டினால் அவர்களுக்கு 25,000 ரூபாய் வரை அபராதம் வசூலிக்கப்படும் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, தற்போது தமிழ்நாடு போக்குவரத்துறை ஒரு புதிய விதிமுறைகள் தற்போது அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி யார் யாருக்கு என்ன உத்தரவுன்னு தற்போது பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக சென்னை நகரின் தனியார் வாகனங்களில் காவல்துறை, அரசு, ஊடகம், வழக்கறிஞர் என ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டினால் அபராதம் விதிக்கப்படும் என சென்னை போக்குவரத்து காவல்துறையினர் தற்போது ஒரு புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டனர். அதாவது இரு சக்கர வாகனங்கள் இல்லை 4 சக்கர வாகனங்களில் முன்னாடி பின்னாடி நம்பர் பிளேட்டில் வந்து நீங்கள் காவல்துறை, அரசு, ஊடகம், வழக்கறிஞர் என ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அப்படி மீறி ஸ்டிக்கர் ஒட்டினால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்களில் கருப்பு கண்ணாடி பயன்படுத்துவது தடை விதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது கார்களில் உள்பக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக கருப்பு கண்ணாடி பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி கண்ணாடி பயன்படுத்தக்கூடாது என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக வாகன ஓட்டிகள் அனைவரும் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. நம்பர் பிளேட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எந்த அளவுக்கு, அதாவது எந்த சைஸ் வந்து பயன்படுத்த சொல்லி அனுமதி கொடுக்கப்பட்டாங்களோ அந்த சைஸ் நம்பர் பிளேட்டும் அந்த நம்பர் பிளேட்டோட ஃபாண்ட் சைஸும் நம்ம பயன்படுத்த வேண்டும். அப்படி நீங்கள் டிசைனாக நம்பர் பிளேட் பயன்படுத்தினால் அதுக்கும் அபராதம் வசூலிக்கப்படும் என தற்போது தமிழ்நாடு காவல்துறையினர் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.